Hi friends, welcome to krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Bachelor Recipe தான் பார்க்க போகிறோம். பேச்சுலர் ரெசிபியில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா kondakadalai sundal தான். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக. இது ரொம்ப நிறைய ப்ரோட்டீன்ஸும் இருக்குது, நிறைய விட்டமின்ஸ் இருக்குது இதில். இது ரொம்ப உடம்பு ஹெல்த்துக்கும் நல்லது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இது கொண்டக்கடலை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நைட்டே ஊற வச்சுட்டு இது வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து கடுகு இதில் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மிளகா வத்தல், இது வந்து உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா பெருங்காயம், கொஞ்சமாக பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூடுதலாகவே எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கடுகு சேர்த்துருங்க. கடுகு சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மிளகா வத்தல் வந்து உங்களுக்கு எவ்வளோ காரமோ தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு மிளகா வத்தல் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உளுத்தம்பருப்பு அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அந்த கரண்டியால் அதை கிளறி விட்டுங்க. கொஞ்சமாக அதில் பெருங்காயம் இதில் சேர்த்துருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு அதை நல்லா அதை கரண்டியாலே கிளறி விடுங்க. சுண்டல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கொண்டக்கடலை வந்து ஒரு எட்டுலேருந்து ஒரு ஒம்பது சவுண்ட் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா ரொம்ப கம்மியாக வச்சாலும் அது வேகாது. அதனால் இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொண்டக்கடலை நல்லா வெந்திருக்கு பாருங்கள். வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் தான் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்க தேவையில்லை. ஏன்னா ஆல்ரெடி இது ஊற வச்சு அப்புறம் வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ இதில் கடைசியாக இதில் தேங்காய் போட்டோம்னா ஒரு அருமையான ஒரு kondakadalai sundal ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சுலாம். சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணி தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வேறு என்ன டவுட்ஸ்னால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ இதில் உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதில் உப்பு சேர்த்துட்டு அது நல்லா அதை கிளறி விட்டுருங்க. ஏன்னா சுண்டல் வந்து நம்ம ஆல்ரெடி இது வெந்ததுனால இது ஒரு ரெண்டு நிமிஷம் இது இருந்தாலே போதும். அந்த மசாலா அதெல்லாம் அந்த கடுகு உளுத்தம்பருப்பு அதெல்லாம் சேர்ந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தாலே போதும், ரொம்ப நாள் இழுக்க தேவையில்லை. இந்த சுண்டல் பார்த்திங்கன்னா இப்போ இதில் தேங்காய் சேர்த்துடலாம். தேங்காய் வந்து ஒரு நாலு ஸ்பூன் நான் தேங்காய் எடுத்திருக்கேன், அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு kondakadalai sundal ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை ரச சாதத்துக்கு இல்லைன்னா தோசைக்கு கூட இதை நீங்கள் சைட் டிஷ்ஷாக அது இந்த மாதிரி செஞ்சு வச்சு சாப்பிட்லாம். இதை வந்து நீங்கள் ஊற வைக்கிறதுனா உங்களுக்கு அவசரமாக ஊற வைக்கணும் அப்படின்னா இது வந்து ஒரு இதில் வெந்நீரில் போட்டிங்கன்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸில் இதை ஊற வச்சு அதுக்கப்புறம் இதை வேக வச்சு இது இந்த மாதிரி செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு kondakadalai sundal ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். வேறு என்ன டவுட்ஸ்னால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. Thanks for வாட்சிங்.